வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமாள் திருவிளைய சரம் சம்சரம் எம்பெருமான் கருணை முருகன் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயம்பல திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரத்தில் வரிசைப்படி பாடல்கள் 897 விந்து பேதித்த என துவங்கும் கந்தனூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணமும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். ஒரு ஆச்சரணம். இந்த பாடல் முருகா இந்த பிறவிலேயே அடியேன் ஞானத்தை பெற்று உய்ய அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஞானம் பெற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் வந்து கந்தனூர் வந்து புதுக்கோட்டை தெற்கில் 3 மைல் தொலைவில் இருக்க தலம். தந்தனா தத்ததன தந்தனா தத்ததன தந்தனா தத்ததன தந்ததான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடல் வந்து விந்து பேதித்த வடிவங்களாய் எத்திசையும் மின் சராசர் குலமும் வந்து உலாவி விண்டு போய்விட்ட உடல் சிந்தைதான் உற்றறியும் மிஞ்ச நீ விட்ட வடிவங்களாலே வந்து நாயில் கடையை நொந்து ஞான பதவி வந்துதா இக்கணமே என்று கூற மைந்தர் தாவி புகழ தந்தைதாய் உற்று உருகி வந்து சேயை தழுவல் சிந்தியாதோ. அந்த காலத்தில் இடி என்ப வாய் விட்டு வரும் அங்கி பார்வை பறையர் மங்கி மாள அங்கைவேல் விட்டருளி இந்திரலோகத்தின் மகிழ் அண்டரேற கிருபை கொண்ட பாலா எந்த நாவிக்கு உதவு சந்திர சேர்வை சடையர் எந்தை பாகத்துறையும் அந்த மாது எங்குமாய் நிற்கும் ஒரு கந்தனூர் சக்தி புகழ் எந்தை பூஜித்து மகிழ் தம்பிரானே. விந்து பேதித்த வடிவங்களாய் எத்திசையும் மின் சராசர் குலமும் வந்து உலாவி விண்டு போய்விட்ட உடல் சிந்தைதான் உற்றறியும் மிஞ்ச நீ விட்ட வடிவங்களாலே வந்து நாயில் கடையை நொந்து ஞான பதவி வந்துதா இக்கணமே என்று கூற மைந்தர் தாவி புகழ தந்ததாய் உற்று உருகி வந்து சேயை தழுவல் சிந்தியாதோ. இதுதான் முதல் பகுதி. இப்போ முதல் பகுதியில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, விந்து சுக்கிலம் வெவ்வேறான உருவங்களாய் எல்லா திசையிலும் ஒளிபெறும் சராசர குலமும், சரம்னா அசையும் அசையும் பொருள், அச்சரம்னா அசையா பொருள், அதான் சராசர் குலமுங்கிறார். என்னும் அதாவது அசையும் பொருள் அசையா பொருள் என்னும் கூட்டமாய் இந்த உலகில் வந்து காலம் கழித்து விண்டு போய் பின்பு, விண்டு போய்னா பின்பு, அதாவது பிரிந்து அழிந்து போய் உடலை விடுவதை என் மனம் ஆய்ந்து அறியும். இங்கனம் நிரம்ப நீ எனக்கு அளிக்கும் வடிவங்களில் பிறப்புகளில் நான் வந்து நாயினும் கடையனாய் கீழ்ப்பட்டவனாய் மனம் நொந்து ஞானலை இந்த சனமே வந்து கொடு என்று உன்னிடம் முறையிடும் பொழுது குழந்தைகள் பெற்றோரிடம் தாவி நின்று புகழ்ந்தால் தந்தையும் தாயும் அந்த மொழிகளை கேட்டு மனமுருகி வந்து அந்த குழந்தைகளை தழுவிக்கொள்வதை உன் உள்ளம் சிந்தியாதோ? நீ சற்று நினைக்கக்கூடாதோ? நீ எனக்கு தந்தைதாய் ஆயிற்றே, என் முறையீட்டை கேட்டு என்னை ஆதரிக்க கூடாதா என்றபடி சொல்றார். அல்லது என் உள்ளம் சிந்தியாதோ, தழுவிக்கொள்வதை நினைத்து நீயும் அங்கனம் என்னை ஆதரிப்பாய் என்னும் உண்மை என் சிந்தையில் புலப்படாதோ அப்படின்னு பல்வேறு விதமாக அங்கலாய்ப்படுகிறார், வேண்டுகிறார். ரெண்டாவது பகுதியில் அந்த காலத்தில் இடியன்ப வாய்விட்டு வரும் அங்கி பார்வை பறையர் பங்கி பாட அங்கைவேல் விட்டருளி இந்திரலோகத்தின் மகள் அண்டரேற கிருபை கொண்ட பாலா.
அந்தகாரத்தில் பேருருள் இடி இடிப்பது போல வாய்விட்டு வரும் கூச்சலிட்டு வருகின்ற அங்கி பார்வை தீ போன்ற கண்களை உடைய பறையர் இடிகுலத்தராம் அசுரர்கள் ஒடுங்கி மாண்டு போக அழகிய திருக்கைவேலை செலுத்தி அருளி இந்திரலோகத்தில் மகிழ்ச்சியோடு தேவர்கள் குடியேற அருள் புரிந்த குமரப்பெருமாளே. எந்த நாவிக்குதவு சந்திரச்சேர்வை சடையர் எந்தை பாகத்துறை வந்தமாது எங்குமாய் நிற்கும் ஒரு கந்தனூர் சக்தி புகழ் எந்தை பூஜித்து மகிழ் தம்பிரானே. எனது ஆவிக்கு உதவி புரிந்தவரும் சந்திரனை சேர்த்து வைத்துள்ள சடையரும் எந்தையும் ஆன சிவபெருமானும் அவருடைய இடது பாகத்தமர்ந்துள்ள அந்த பார்வதி தேவியுமாக இருவரும் எங்கும் நிறைந்து வீற்றிருக்கும் ஒப்பற்ற கந்தனூரில் சக்தி தேவி புகழும் எந்தை சிவபெருமான் பூஜித்து மகிழ்ந்த தம்பிரானே ஞான பதவி வந்துதா என்று வேண்டிக் கொள்கிறார். அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடலோட சில முக்கிய குறிப்புகள் மட்டும் பார்க்கலாம். இந்த பாடல்ல வேண்டுதல்ல மைந்தர் தாவி புகழ தந்தைதாய் உற்று உருகி வந்து சேயை தழுவல் சிந்தியாது. ரொம்ப அற்புதமான அடி இது. வந்து எனக்கு நீ தந்தைதாய் என்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ ஜகத்தவர் ஏசலில் படவோ அப்படின்னு ஏது புத்தியே என்றதோடு திருத்தணி பாடலுடைய அடியை ஒத்தது, அந்த கருத்தை ஒத்தது. அடுத்தது எந்த நாவிக்கு உதவு சந்திரசேகர், இது அருணகிரி பெருமானுக்கு அருணாச்சலேச பெருமாளே உதவிய வரலாற்றை குறிக்கிறது. ஏற்கனவே படிச்சிருக்கோம். இப்படி அற்புதமான பாடல். முதல்ல விந்து பேதித்த வடிவங்கள்னா ஆணிடத்து உண்டான விந்துவால் வெவ்வேறான வடிவங்களில் உயிர்களானவை உடம்பை எடுத்து வருகின்றன. எத்திசையும் மின் சராசர் குலமும் வந்துலாவி. சராசரம், சரம்னா அசைகின்ற, அச்சரம்னா அசையாத, அசையாது இயங்காத வடிவங்களை தாவரம்பர், இயங்குகின்ற வடிவங்களை சங்கமம்பர். விண்டு போய்விட்ட உடல் சிந்தைதான் உற்றது. விழுதல், அதாவது விண்டுதல்னா மலர்தல், உலர்தல், வெடித்தல், நீங்குதல். விண்டு போதல்னா கடிந்து போதல். எத்தனையோ உயிர்கள் வடிவங்களை எடுத்து எடுத்து வந்தது, அதாவது எத்தனை எத்தனையோ வடிவங்களை எடுத்து வந்தது இந்த உயிர் அத்தனையும் கால கிராமத்துல அழிந்து போயிடும். நாயில் கடை, இந்த நாயில் கடைன்னு வாழையடி வாழை என்று வந்த திருக்கூட்ட மரபுல உள்ளோர் அனைவரும் கூறி சென்றிருக்கார்கள். அதனால்தான் அடிகளார் இங்கு எடுத்து ஓதினார். நாயில் கடையான பாவியனை என்னும் தொடர் போல திருவாசகத்துல நாயனையேன் நாயில் கடையேன் என வரும் தொடர்கள் 67 இடங்கள்ல வருது. இப்படி ஆளுடைய அடிகள் பல இடங்கள்ல நாயேன் நாயனையேன் என்றும் என்னும் நாயினும் கடையேன் என்னும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்ட பொருளுடைய தொடர்களை ஏன் சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, நாயில் கடையாம் நாயனை அப்படின்னு மணிவாசக பெருமான் திருவாசகம் குடைத்த பத்தில் கூறி அருளியதற்கு பொருள் யாது என நம்ம அறிந்து கொள்ளணும். அதான் நலம் பயக்கும். அதாவது பெரியோர்கள் மக்களிடத்துல பெரும்பாலும் இயல்பாய் அமைந்து கிடக்கும் இழிகுணங்களை தம்பால் ஏற்றி கூறுவாங்க. அதனால நாயினும் கடையேன் அப்படி கூறுங்கால் நாயினிடத்தில் இயல்பாக அமைந்து கிடக்கும் குணங்கள் மக்களிடத்தில் அங்கனம் இல்லாமல் இருக்கணும்.
அவை எவையவன் ஆராயன் முதல்ல. அதாவது தன் தலைவனை போல பல்லாயிரம் மக்கள் உடை முதலியவற்றால் புனைந்து கொண்டு வரினும் சிறிதும் ஐயுறாது அவனை அறிந்து கொள்ளும் இயல்புடைமை. ஒரு பிடி சோறு ஒரு காலத்தில் ஒரு முறை ஒருவன் கொடுத்தா உதவினா அவனை தன் வாழ்நாள் உள்ளவரை நினைவில் பதித்து வைத்து இருத்தலோடு அவனை எங்கேனும் காணின் தான் எத்துணை துன்பனில் இருப்பினும் அதனை சிறிதும் பொருட்படுத்தாது தன் வாளை குடைத்து இன்முகம் காட்டல் முதலியவற்றால் தன்னுடைய நன்றி அறிவை அவனுக்கு காட்டும். அடுத்தது தன் தலைவன் ஒரு பணியின் கண் தன்னை ஏவினான் அப்படின்னா அந்த பணி தன்னால் செய்தற்கு அரிதாயினும் அதில் செல்லின் தன் உயிருக்கு இரு நேர்மை ஆயினும் அவற்றை சிறிதும் பொருட்படுத்தாமல் அந்த பணியில செல்லும். இந்த மூன்று பண்புகளும் நாயின் கண் இருத்தல் எல்லாரும் பார்க்கலாம். இனி இந்த பண்புகள் மக்களிடத்துல எப்படி இருக்கு அப்படின்னா நமக்கே தெரியும். அதாவது சிலர் தலைவன் ஒருத்தன் உளான் அப்படின்னு உணர்ச்சி என்று தெரிவாங்க, சிலர் தாமே தலைவர்னு தருக்குவாங்க, சிலர் பொருள் முதலியவற்றால் சிறிது சிறந்த ஒரு சில மக்களை தலைவராக கருதி தடுமாறுவாங்க, சிலர் இறமை குணங்கள் நிறை இவர் ஆயினாரை தலைவர் என திருப்பி உணர்ச்சி கொண்டு திரிவாங்க, சிலர் தலைவன் ஒருவர் இருக்கலாம் ஆனால் அவன் இவன் தான் அப்படின்னு துணிந்து ஒரு இயலாதுமாங்க. இப்படி பல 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 கருத்துக்கள், பல பல கோணங்கள். அப்படியா? இப்போ ஒருத்தர் வந்து இப்போ ஒருத்தர் நம்மளே தலைவர் கருதுனா இன்னொருத்தர் வந்து நீர் கருத தலைவர் இவ இல்லைன்னு சொன்னால் உடனே மதிமயங்கி ஓஹோ நம்ம முடிவு தப்போன்னு மறுபடியும் மாற்றிடுவாங்க. அப்போ தன் தலைவனை நன்கு உணர்ந்தோடும் நாயினும் கிடையாது. சரியா? தலை தடுமாறுது, நிலை தடுமாறுது. இப்படி ஒரு நாய் எப்படி தன் தலைவர் தேர்ந்தெடுத்து மரியாதை கொடுக்குதோ நம்ம சொன்ன மூன்று குணங்கள் இது நம்மள்ட்ட இல்லை. அதனாலதான் நாயினும் கடையர் அப்படின்னு பல இடங்கள் சொல்றோம். அடுத்தது இன்னொரு விஷயம், நாய் இடத்துல பிரிதொரு அரிய குணம். அதாவது தன் தலைவன் நேரில் நின்று யாதொரு காரணமும் இன்றி தனக்கு எத்தனை கொடி இன்னலை விளைப்பினோ அதனை ஒரு பொருட்படுத்தாத அத்துன்பம் தன் உடலின் கண்ணாய் இருக்கும் போதும் தன் வாளை குடித்து அவனுக்கு தன் நன்றி அறிவை காட்டும். இந்த உண்மைத்தான் நாடியார் சொல்றார். யானை அணையவர் நண்போரி நாயனையார் கேண்மை கெளி கொழல் வேண்டும், யானை அறிந்து அறிந்தும் பாகனையை கொல்லும் எரிந்தவேல் மெய்யதா வால் குலைக்கும் நாயினார். இது மனிதர்கள்ட்ட எப்படி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு சொல்லவே வேண்டாம், நமக்கே தெரியும். இப்படி நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நிறைய இது மாதிரி நம்ம நிறைய அதை பற்றி விரிவாக பேசலாம். ஆனால் என்னன்னா அந்த நாயினும் கடையன், ஏன்னா நம்ம நாயிட்ட இருக்க குணங்கள் நம்மள்ட்ட எதுவுமே இல்லை. அதனாலதான் நாயனையே நாயினும் கடையன் நாயன்லாம் பாடி வச்சாங்க. நாய்க்குள்ள இழிகுணங்கள் தம்மிடமும் மக்களிடம் உள்ளதை காட்டிதான் நாயை போன்றவன் நாயனையன். நாயிட்டிருக்க நல்ல குணங்கள் மட்டும் இல்லை, அதுக்கு இழிகுணங்கள்லாம் நம்மகிட்ட இருக்கு.
அடுத்தது ஞான பதவி வந்துதா இக்கணமே என்று கூற, ஞானம் உண்மை ஞானமாகி மெய்ஞானத்தை குறித்தது. அந்த நிலையை அடைவது பதவின்னு சொல்றோம். இக்கணம் என்றது இந்த பிறவிலே என்பதை குறிக்கிறதுக்காக. இனி ஒரு பிறவியை எடுத்து உழலாத வண்ணம் இந்த பிறவிலே உண்மை நிலை அடையணும். எந்த திகையினும் மலையினும் உவரியின் எந்த படியினும் முகடினும் உள்ள பல எந்த சடலமும் உயிரி பிறவியின் உழலாது இந்த சடமுடன் உயிர்நிலை பெற நளினம் பொன் கடல் இணைகளில் மறுமலர் கூடி என் சித்தமும் மனம் ஊருகி நல் சுருதியின் முறையோடு சந்தி தரகர சிவ சிவ சரணன் கும்பிட்டு இணையடி அவை என தலைமிசை தங்க புடைதமடி இருவினல் இரு விழிப்புணல் குதிபாய சம்பை கொடியிடை விபூதியின் அழகுமுன் அந்த திருநடமிடு சரண் அழுகுற சந்த சபையில் எனதுளம் உருவம் வருவாயின்னு சுவாமிகள் திருப்பூர் அடிகளார் என்னதை நம்ம கவனிக்கணும். மைந்த தாவி போட தந்ததாய் உற்றுருகி வந்து சே தழுவல் சிந்தியாரோ. தாவினா ஓடி வந்து, உலகில் தாய் தந்தையர் தம்முடைய குழந்தைகளுடைய மழலை சொல் கேட்டு ஓடி உருகி வந்து எடுத்து அணைத்துக் கொள்வார்கள். உயிருக்கு தாயும் தந்தையுமாக உள்ள முருகப்பெருமான் திருவுருளை வேண்டிய உலகியலை எடுத்துக்காட்டி இப்படி முறையிடுறார் அடிகளார். இது திருத்தணியில் பார்த்த மாதிரி தான். ஏது புத்தியா பாட்டில் இருக்க அதே கருத்து. அந்த காலத்தில் இடி என்ப வாய்விட்டு வரும் அங்கி பார்வை பறை. அந்த காரணமாக நிறைந்தருள். அங்கி பார்வைன்னா சினமிகுந்த பார்வை, பறையர்னா இடி கொடுத்தவர். எந்த நாவிக்கு உதவு சந்திரசேர்வை சரண். கரி நெடும் புலிதோல் உடையார் என்னை அடிமை கொண்ட சுவாமி சதாசிவ கடவுள் எந்தேர் பாகம் விடா உமை அருள்பாலா அப்படின்னு பந்தநல்லூர் திருப்பூர் சொல்வார். கமல் மா இதழ் சடையார் அடியேன் துயர் தீர்ந்திட வெண் தழல் மாபொடி அருள்வோர் திருவரு திருப்பூர் சொல்வார். இது ரெண்டும் மேற்கோளா வச்சுக்கணும். எந்த பாகத்துறையும் அந்த மாது எங்குமாய் நிற்குமோர் கந்தன். தன்னை ஆட்கொண்டருடைய தந்தையாகிய சிவபெருமானும் அவருடைய இடபாகத்தில் அவங்க அழகிய உமாதேவியும் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அற்புதமான தலம் கந்தனூர். இது புதுக்கோட்டை தட்டில் 5 கிலோ தொலைவில் இருக்க தலம். இந்த படத்தை என்ன கேட்கிறார் இந்த தலத்து உரை பெருமான்ட்டா, முருகா இந்த பிறவிலேயே அடியேன் ஞானத்தை பெற்று உய அருளாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் கந்தனூர் அமர் பெருமான் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சம் முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. பழனியாண்டவனுக்கு அரோரா. பழனியாண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.